லேப்டாப்பில் அதிக நேரம் வேலை செய்பவர்களா நீங்கள்? ஒருநாளாவது உங்கள் கண்களை கவனித்தீர்களா? கண்கள் என்பது நம் உடலில் மிக முக்கியமான உணர்வு உறுப்பாகும். அவற்றின் பாதுகாப்பு மிகவும் தேவையானது. இன்றைய வேகமான வாழ்க்கை முறை, மொபைல், லேப்டாப், டிவி போன்ற கருவிகளில் அதிக நேரம் கழிப்பது, தூசி, புகை, ஒலி மாசு போன்றவை கண்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றன. இதனால் மருத்துவமனை செல்லும் நிலை ஏற்படக்கூடும். ஆனால் சில எளிய முறைகளை பின்பற்றி தினசரி பழக்க வழக்கங்களாக மாற்றினால் வீட்டிலிருந்தே கண்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். தினமும் காலை மற்றும் மாலை நேரங்களில் சுத்தமான தண்ணீரில் ஒரு மென்மையான துணியை நனைய வைத்து அதை கண்களுக்கு மேலே வைத்து 2 அல்லது 3 நிமிடங்கள் வைத்து விட வேண்டும். இந்த முறை கண்களில் உள்ள தூசி, சிறு அழுக்கு, மாசுகள் போன்றவற்றை வெளியேற்றி கண்களை சீராக இயங்க உதவுகிறது. மேலும் இதை பழக்கமாக வைத்தால் கண்களில் வரும் சின்ன சுளுக்குகள், காய்ச்சலான உணர்வு குறையும். கண்களில் அதிக அழுத்தம் ஏற்படாமல் இருக்க கண் நிபுணர்கள் பரிந்துரைக்கும் விதி இது. ஒரு நாளில் ஒரு முறை அல்லாமல் ஒவ்வொரு 20 நிமிடமும் 20 அடி தூரத்தில் உள்ள ஒரு பொருளை 20 வினாடிகள் தொடர்ந்து பார்வையிட வேண்டும். இதனால் கண்கள் தொடர்ந்து ஸ்கிரீனில் ஒரே தூரத்தில் குவிந்து பார்ப்பதனால் வரும் அழுத்தத்திலிருந்து விடுபட உதவுகிறது. கண் தளர்வு, கண்ணீர் வடிதல், மூடித்தல் போன்றவை குறையுமாம். மூன்றாவது வழிமுறை, கையை தவிர்த்து துணியை பயன்படுத்தவும். கண்களில் தூசி அல்லது ஏதாவது போனதாக இருந்தால் உடனடியாக கையால் தடவக்கூடாது. கைகளை அதிகம் கழுவி இருந்தாலும் அதில் இருக்கும் நுண்கிருமிகள் கண்களில் சென்று பிரச்சனையை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. அதற்கு பதிலாக மென்மையான சுத்தமான துணியை எடுத்து அதை மெதுவாக கொண்டு கண்களை சுற்றியும் வெளிப்புறத்திலையும் துடைக்கலாம். நான்காவது வழிமுறை, சூரிய ஒளியின் பயன்கள். ஒரு நாளைக்கு குறைந்தது 2 மணி நேரம் நேரடி சூரிய ஒளியில் கண்களை இயற்கையாக பதட்டமில்லாமல் இருப்பது அவசியம். காலை நேர சூரிய ஒளி கண்களின் மூலக்கூறுகளை செயல்பட செய்கிறது. இது கண்களில் உள்ள உள் அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், பார்வை திறனை மேம்படுத்தும். வீட்டில் இருப்பவர்களும் கூட சூரிய ஒளி பாயும் இடத்தில் சிறிது நேரம் அமர்ந்து புத்தகத்தை படிப்பது போன்ற நடைமுறைகளை செய்யலாம். மேலும் முக்கியமான ஒன்று, தினசரி நீர் குடிப்பது கண்களின் ஈரப்பதத்தை பராமரிக்க உதவுகிறது. கண்களை தேய்த்து விடும் பழக்கம், தூங்காமல் இரவு முழுக்க விழித்திருக்கும் பழக்கம், தேவையற்ற மாத்திரைகளை சுயமாக எடுத்துக்கொள்வது போன்ற பழக்கங்களை தவிர்க்க வேண்டும். கண்களை சின்ன தொந்தரவுகளை கவனித்து பாதுகாப்பதுதான் எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க உதவும். வீட்டிலேயே இவை போன்ற நுட்பமான வழிமுறைகளை பின்பற்றி கண்களுக்கு ஆரோக்கியமான சூழலை உருவாக்கிக் கொள்ளலாம்.